சமையலறையில் இருக்கும் சிறு கிராம்பு தலை முதல் கால் வரை அற்புதம் பண்ணுதே. சமையலுக்கு மட்டுமல்ல. சமையலறை மசாலா பெட்டியில் எப்பொழுதும் வைத்திருக்கும் கிராம்பு சின்னதாக தோன்றினாலும் அதில் உள்ள பயன்கள் எண்ணற்றவை. பாரம்பரிய பாட்டி வைத்தியங்களில் தலைமுறைகள் கடந்தும் பயன்படுத்தப்பட்டு வரும் கிராம்பு இன்று மருத்துவ அறிவியலாலும் பாராட்டப்படுகிறது. உணவிற்கு சுவை, மணம் சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் உடல் நலத்திற்கும் அற்புத பலன்களை வழங்குகிறது. கண்களில் எரிச்சல், அலர்ஜி ஏற்பட்டால் உடனே மருந்தகம் செல்ல வேண்டியதில்லை. கிராம்பை நீரில் ஊற வைத்து அதன் சாற்றை குளிர்ந்த பின் கண் பகுதியில் தடவினால் நிவாரணம் கிடைக்கும். எளிய முறையில் வீட்டிலேயே செய்யக்கூடிய இந்த வைத்தியம் பலருக்கு தெரியாத ஒன்று. சிறிய முயற்சியிலேயே குளிர்ச்சி கிடைக்கிறது என்பதை கிராம்பின் தனித்தன்மை. தசைவலி, பிடிப்பு போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி வரும். மாத்திரை தேடாமல் கிராம்பு எண்ணெயை மெதுவாக வலி இருக்கும் இடத்தில் தடவினால் சூடுதன்மை காரணமாக தசைகள் தளர்ந்து வலி குறையும். இயற்கையாகவே உடல் நலத்தை பாதுகாக்கும் இந்த முறையை பலர் நம்பிக்கை வைத்து பயன்படுத்தி வருகிறார்கள். வாய்நாற்றம், பல்வலி, ஈறு வீக்கம் போன்ற சிரமங்களுக்கு கிராம்பு சிறந்த தீர்வாக உள்ளது. பற்பொடியுடன் சிறிதளவு கிராம்பு பொடி கலந்து பயன்படுத்தினால் வாய்நாற்றம் மறையும், பல்வலி குறையும். ஈறுகளில் கிராம்பு எண்ணெயை தடவினால் வீக்கம் குறையும். ஒரு சிறிய துளியே எவ்வளவு பெரிய பலன் தருகிறது என்பதை இது காட்டுகிறது. குழந்தைகளில் இருந்து பெரியவர்கள் வரை ஏற்படும் காது வலிக்கும் கிராம்பு உதவுகிறது. நல்லெண்ணெயில் ஒரு கிராம்பை சூடு காட்டி குளிர்ந்த பின் காதில் சொட்டினால் வலி குறையும். மருந்துகள் தேவையில்லாமல் வீட்டிலேயே செய்யக்கூடிய இந்த முறையை தலைமுறைகள் கடந்தும் மக்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். சமையலில் கிராம்பு தரும் பங்கு தனி சிறப்புடையது. பிரியாணி, குழம்பு, காரி போன்ற காரசார உணவுகளில் சிறிதளவு கிராம்பு போடினால் சுவையும் மணமும் அதிகரிக்கும். சமையலுக்கு அப்பாலும் வாசனை திரவியங்கள், சோப்புக்கள், மருத்துவ பொருட்கள் போன்றவற்றிலும் கிராம்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. சிறிய பொருள் பல துறைகளில் பயன்படுத்துவது வியப்பை தருகிறது. தலைவலி ஏற்பட்டால் கிராம்பும் உப்பும் சேர்த்து பசும்பாலில் அரைத்து பேஸ்ட் செய்து நெற்றியில் தடவினால் நிவாரணம் கிடைக்கும். உப்பு தலையில் உள்ள நீரை உறிஞ்சிவிடும். கிராம்பின் சூடு தன்மை வலியை குறைக்கும். உடனே மாத்திரை சாப்பிடாமல் இயற்கையாகவே தீர்வு தரும் இந்த முறை பாட்டி வைத்தியங்களில் இன்னும் உயிரோடு உள்ளது. இதனால் கிராம்பு ஒரு சாதாரண மசாலா பொருளாக மட்டுமில்லாமல் நம் உடல் நலத்தை பாதுகாக்கும் இயற்கை மருந்தாகவும் திகழ்கிறது. எளிய வழிகளில் பல பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிப்பதால் தினசரி வாழ்க்கையில் அதனை மறக்காமல் பயன்படுத்த வேண்டும் என்பதே உண்மை.